Hello friends, welcome to Malinis dhaba. இன்றைக்கி நம்ம வீடியோவில் தக்காளியை வச்சு எப்படி ஒரு அருமையான ரசம் செய்கிறது தான் பார்க்க போகிறோம். இதை SOUP மாதிரி குடிக்கக்கூட ரொம்ப அருமையாக இருக்கும். இல்லைனா சாதத்தில் நல்லா பிசைஞ்சு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க வீடியோவுக்கு போய் இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் அடுப்பில் ஒரு மண் சட்டி எடுத்து வச்சுருக்கேன். பாரம்பரியமாக மண் சட்டியில் செய்யும்போது சுவை கூட ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு நான் சின்ன சைஸில் அஞ்சு தக்காளியை நல்லா வெட்டி வச்சுருக்கேன். அதோட சின்ன எலுமிச்சம்பழம் அளவு புளியும் சேர்த்து ரெண்டு கப் தண்ணி, அதோட கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நல்லா ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கொதி வந்துருச்சு. தக்காளி இருக்க தோலெல்லாம் நல்லா கலண்டு வந்திருக்கு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஒரு மேஷர், பொட்டேட்டோ மேஷர் இல்லைன்னா மத்து வச்சு நல்லா கடைஞ்சிக்கலாம். அப்படி இல்லைன்னா இது நல்லா சூடு ஆறின உடனே நான் இங்கே மிக்சி ஜாரில் போட்டு கூட நல்லா ஒரு ரெண்டு மூணு சுற்று சுற்றிட்டு நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா மசிச்சிருவோம். இப்போ மசித்த இந்த சாறை வந்து நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ இந்த சாறை எடுத்து நல்லா ஊற்றிட்டு நல்லா வடிகட்டிடலாம். இப்போ இதில் இருக்க ஜூஸ் மட்டும் நல்லா கீழே இறங்கி வந்திருக்கும். மீதி இருக்க இதெல்லாம் வந்து நல்லா மசிச்சு விட்டுருங்க. இந்த மாதிரி கரண்டியில் நல்லா அழுத்தம் கொடுத்து நல்லா மசிச்சு விட்டுருங்க. பாருங்கள், இந்த மாதிரி சக்கை மட்டும் இருக்கும். இதை நம்ம எடுத்து வீசிடலாம். ஜல்லடை கடியில் திக்கான பேஸ்ட் இருக்கும். அதையும் இந்த மாதிரி ஸ்பூனை வச்சு நல்லா எடுத்துட்டு தக்காளி புளி கரைசலில் சேர்த்துக்கலாம். இதில் ஒரு கப் தண்ணி ஊற்றி மறுபடியும் நல்லா கலந்து விட்டுறலாம். ஏற்கனவே நம்ம ரெண்டு கப் தண்ணி ஊற்றி தான் தக்காளி புளியும் நல்லா கொதிக்க வச்சுருக்கோம். இதோட மூணு கப் தண்ணி நம்ம சேர்த்துருக்கோம். இதை நம்ம இப்போ அடுப்பில் வைக்க போகிறோம். இப்போ அதுக்கு நான் அடுப்பை பற்ற வச்சு அதே மண் சட்டியை வச்சுருக்கேன். இதில் நம்ம கரைச்சி வச்சுருக்க தக்காளி புளி கரைசலை சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்துட்டு மறுபடியும் ரெண்டுலேருந்து மூணு கப் வரைக்கும் தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு கப் தண்ணி சேர்க்க போகிறேன். உப்பு வந்து உங்கள் சுவைக்கு ஏற்ற மாதிரி கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கோங்க. நான் ஒன்றரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். இதில் நான் மூணு டேபிள் ஸ்பூன் வீட்டில் அரைச்ச ரசப்பொடி சேர்க்குறேன். நீங்கள் கடையில் வாங்குகிற ரசப்பொடியாக இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி கூட்டவோ குறைக்கவோ நீங்கள் செஞ்சுக்கலாம்.
வீட்டில் செய்கிற ரசப்பொடி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா அதில் வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக நம்ம செய்கிறோம். அதனால் டேஸ்ட்டும் சரி மணமும் சரி ரொம்ப நல்லாயிருக்கும். இதையும் போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு எட்டுலேருந்து பத்து நிமிஷம் இல்லைன்னா நல்லா நுர வர வரைக்கும், ரசத்தில் நல்லா நுர வர வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நுர வருது. இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இதுக்கு ஒரு தாளிப்பு ஒன்று கொடுத்துடலாம். நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணணுன்னு ஆசைப்பட்டாலும் சரி, இல்லைன்னா எண்ணெயே சேர்க்காம சாப்பிடணுன்னு ஆசைப்பட்டால் இந்த மாதிரி ரசத்தை வச்சு நல்லா கொதிக்க வச்சுட்டு தாளிக்காமல் கடைசியாக கருவேப்பிலை கொத்தமல்லி தூவி நீங்கள் இறக்கிட்டு சர்வ் பண்ணலாம். SOUP மாதிரியும் நீங்கள் குடிக்கலாம், ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ நம்ம தாளிக்கிறதுக்கு ஒரு தாளிக்கிற பேனை எடுத்து வச்சுருக்கேன். அது நல்லா சூடானோன்னு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்க்கும் போது ரொம்ப வாசமாக இருக்கும். குழந்தைங்க கூட ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதில் அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சீரகம், பத்து பல் பூண்டு நல்லா தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு அஞ்சு காஞ்ச மிளகா நல்லா கிள்ளி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துட்டு சின்ன துண்டு பெருங்காய கட்டி, பெருங்காயம் தூள் சேர்க்குறத விட இந்த மாதிரி கட்டியாக சேர்க்கும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த எண்ணெயில் நெய்யில் வந்து நல்லா பொரிஞ்சு வரும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கின பிறகு இப்போ நம்ம கொதிக்கிற தக்காளி புளி கரைசலில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், அருமையான தக்காளி ரசம் வந்து ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். நீங்கள் ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷத்தில் ஒரு அருமையான ரசம் இல்லைனா சூப்புன்னு கூட இதை சொல்லலாம், அருமையாக இருக்கும். கடைசியாக நீங்கள் இதில் கொத்தமல்லி தூவி நீங்கள் சர்வ் பண்ணிடலாம். இந்த ரெசிபியை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட இந்த ரெசிபியை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சுட சுட சாதத்தில் ஒரு நாலஞ்சு குழிக்கரண்டி இந்த ரசத்தை ஊற்றி நல்லா கையால் நல்லா பிசைஞ்சு உருளைக்கிழங்கு இல்லாட்டி வாழைக்காய் இல்லாட்டி காலிஃப்ளவரில் நல்லா காரமாக ஒரு பொரியலை வச்சு சாப்பிட போது ரொம்ப அருமையாக இருக்கும், தேவாமிர்தமாக இருக்கும். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.